என்ன வேணும் உனக்கு?
இந்த பாரு. ஏ தம்பி,
இழந்த பழம் ஜூஸ்
என்ன வேணும்? மாங்காய்
கீதா
எங்கடி இருக்கு?
வேணுமா?
தம்பி, இழந்த பழம் ஜூஸ் வாங்கிட்டாடா ப்ளீஸ்டா.
ஆ, வாங்கிட்டாங்க. இழந்த பழம் ஜூஸ் ஆண்டி.
இழந்த பழம் ஜூஸ்னா அது இந்த மெட்ரோ சிட்டியில் வளர்ந்தவளுக்கு என்னன்னு தெரியாதாண்டி. கோழி சோடா வேண்டாண்டி தயவுசெய்து. நீங்கள் இழந்த பழம் ஜூஸ் மட்டும் அந்த ஒன்னே ஒன்று தொங்கிட்டு இருக்கு, யாராவது வாங்க போகிறாங்க, இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்துடுடியா.
இழந்த பழம்னு சொல்லுடி.
அப்புறம் என்னது அதுக்கு பேர் இழந்த பழம் ஜூஸ், அது தெரிஞ்சுக்கோ.
ஜூஸ் ஜூஸ்ன்ற. ஆமா ஆமா,
பழத்தை கசக்குன்னா அதுக்கு பேர் ஜூஸு. அது இழந்த பழத்தை கசக்கி தான் வச்சுருக்காங்க, அதனால் அதுக்கு பேர் ஜூஸு. ஆமாவா இல்லையா?
இழந்த வடை.
வடை எப்படி இருக்கும் தெரியுமா உனக்கு? அது பார்க்க உனக்கு பகவான் எந்த ஊர்ல இப்படி வடை சொல்றாங்க?
ஏய் பென்சி, அந்த இழந்த பழம் அந்த இருக்கு பாரு, அதை வாங்கிட்டு வாங்க.
கீதா டேய் தம்பி,
ஆ, கோழிக்குன்னு சொல்லுவோம்.
இல்லடி அது ஜூஸ் இல்லையா, அது வடையா, இழந்த வடையா. இந்த வடை உங்க ஊர்ல இப்படிதான் இருக்குமா?
ஜூஸ் வந்து தண்ணியா இருக்கும்ல.
ஆ, அதெல்லாம் யாரையுமே நான் கண்டுக்க மாட்டேன்டா படா. மனுஷன் எங்களுக்காக எப்பதான்டா வாழ்றது. அவன் பாரு இப்படிலாம் பேசாதீங்க
அமைதியா இருப்பான்.
தம்பி. உன் வயசுல இருக்க இதெல்லாம் இருந்திருக்கும், இப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
இப்ப நாங்களாம் சிரிச்சுக்கிட்டா உண்டு. என்ன சோஃபி?
ஆமா அதை சொல்லு, வாழ்க்கையை வாழ்வதற்கேன்னு.
இந்த அங்கனதான் உட்காந்து சாப்பாடு கொண்டு வந்து இந்த அதுக்குள்ளதான் உட்காந்து சாப்பிட்டோம்.
என்னடி பண்றாளுக மூணு பேரும்? எங்க சாப்பிட்ட?
போன தடவை வந்தப்ப இந்த அந்த அதுக்குள்ள
அங்க சாப்பிட்டியா? ஆ. ஏய் இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ போகிறப்ப மறந்துடாத, நான் திரும்பலாம் வந்து நான் வந்து எனக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குதுடி, அதனால தான் உட்காந்தேன்.
நாங்க எடுத்துட்டோம், நீ தான் எடுக்கல. இன்னும் என்ன செய்யுது?
என்னமோ தெரியல, நான் கொஞ்ச தூரம் ட்ராவல் பண்ணாலே ஒரு மாதிரி இதாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ம்,
அதெல்லாம் நான் போடல போங்கிட்டு. கல்ஃப் ஆஃப் மன்னார் ரைட்டா? மெரைன் நேஷ்னல் பார்க். இதுதான் பார்க்கா?
ஆமா,
இதுதான் பார்க்கா?
பார்க்கா இருந்தது.
எது இது பார்க்கா?
ம், பார்க் மாதிரி.
நேஷ்னல் பார்க்கா? ப்ளீஸ் சொல்லுடி, எனக்கு தெரியல. மெரைன் நேஷ்னல் பார்க் இல்லடி, வேற எங்கேயாவது இருக்குண்டி.
அதை தாண்டி அப்படி போட்டிருக்காங்க.
இதானா அது?
இல்லடி, இதாண்டி அது.
இது என் வீட்லயே அந்த ஊஞ்சல் இருக்குடி, இந்த சறுக்கெல்லாம் இருக்குடி. நானும் வீட்டில் பார்க்குன்னு எழுதுறவாடி.
ஏதாவது ஒரு சோஃபியா பார்க்குன்னு போட்டுருவோம்.
நேஷ்னல் பார்க்குன்னு வேற போட்டு ஃபாரினர்ஸ்லாம் வந்து என்ன நினைப்பாங்க
சோஃபியா பார்க்குன்னு போடுறேன் வீட்டுல பேசாம.
பார்த்துக்குங்க. ராணி ஊரு நேஷ்னல் பார்க். ஏ தம்பி கீதா வாடா வேமா, இதை வந்து கேளுடா.
ராணி ஒருத்தி கிடைச்சிட்டா உனக்கு.
பார்ட் 3.